அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். குரானையும் துவாக்களையும் சூறாக்களையும் அரபியில் ஓத தெரியாதவங்களுக்காக அமைக்கப்பட்டது நம்ம சேனல். அல்ஹம்துலில்லாஹ். இது வரைக்கும் நம்ம எவ்வளோ துவாக்களை பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய துவாக்கள் நம்மளுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். இது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நம்ம கேட்க வேண்டிய துவாக்கள். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம அஜ்அல்னி உஅலிமு ஷுக்ரக வ உக்ஸிரு ஸிக்ரக வ அத்தபிஉ நஸீஹத்தக வ அஹ்ஃபலு வஸிய்யதக. அல்லாஹும்ம அஜ்அல்னி உஅலிமு ஷுக்ரக வ உக்ஸிரு ஸிக்ரக வ அத்தபிஉ நஸீஹத்தக வ அஹ்ஃபலு வஸிய்யதக. பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் பரசி வல் ஜுனூனி வல் ஜுதாமி வ மின் சய்யில் அஸ்காம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் பரசி வல் ஜுனூனி வல் ஜுசாமி வ மின் சய்யில் அஸ்காம். இந்த துவாவை நம்ம இயலாமையிலிருந்தும் நோய் நொடியிலிருந்தும் பாதுகாப்பு பெற ஓதணும். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வமின் ஸுர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தல் லக வ அரினா மனாசிக்கனா வதுப் அலைனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக வமின் ஸுர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தல் லக வ அரினா மனாசிக்கனா வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். இந்த துவாவை நம்முடைய குழந்தைகள் என்னென்னைக்கும் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கிறதுக்கு ஓதணும். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலுலிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபலுலிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. இந்த துவாவை என்னன்னைக்கும் இறைவனோட அருளுக்காக நம்ம இதை கேட்கலாம். இறைவனோட அருள் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக வ அஸ்தக்திருக பிகுதுரத்திக வ அஸ்அலுக மின் ஃபலுலிகல் அலீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக வஸ்தக்திருக பிகுதுரத்திக.
வ அஸ்அலுக மின் ஃபலுலிகல் அலீம். இந்த துவாவை நாம் விரும்பக்கூடியது உடனே நிறைவேறணும் அப்படிங்கும் போது இந்த துவாவை நம்ம அதிகம் அதிகம் ஓதலாம். நம்ம கேட்குறது உடனடியாக நிறைவேறும். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். யா ஹய்யு யா கய்யூ பி ரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ்லி சஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி த்வர்ஃபத ஐன். யா ஹய்யு யா கய்யூம் பி ரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ்லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்சி த்வர்ஃபத ஐன். இந்த துவாவை ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் 3 முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதியிருக்காங்க. நம்மளும் நம்மளுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேற இந்த துவாக்களை ஓதலாம். இது போல் பல துவாக்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அனைத்து துவாக்களையும் அல்லாஹ் ரஹ்மான் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.